இந்த மாதம்தான் நோபல் பிரைசஸ் மொத்தம் 6 ஃபீல்ட்ஸ் இருக்கு, அதுக்கு வந்து அறிவிக்க போகின்றார்கள். இப்பொழுதுதான் வந்து Nobel prize for literature announce பண்ணியிருக்கிறாங்க.
நேற்று மெரியா கொரினா என்ற பெண்மணிக்கு வெனிசுலா நாட்டை சேர்ந்தவர்கள், அவருக்கு அமைதிக்கான நோபல் பிரைஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இந்த நோபல் பிரைஸ் அப்படிங்கிறது எப்படி வந்துச்சு அப்படின்னா, ஆல்ஃபிரட் நோபல் உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். டைனமைட்டை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னா ஆல்ஃபிரட் நோபல். அவர் வந்து 1898 நினைக்கிறேன் அப்பொழுது இறந்துட்டார். அவர் மிகப்பெரிய ஒரு சயின்டிஸ்ட், என்ஜினியராக இருந்தாலும் மொத்தம் 222 புதிய கண்டுபிடிப்புகளை வந்து உருவாக்கினார் ஆல்ஃபிரட் நோபல். அவர் ஸ்வீடன் நாட்டில் இருந்தார், அப்புறம் இத்தாலி போனார், நார்வே போனார், கடைசியில் இறந்தது வந்து இத்தாலியில். 222 புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்கிய இந்த ஆல்ஃபிரட் நோபல் நிறைய பணம் வச்சிருந்தார். இவர் இறந்து போறதுக்கு 11 வருஷத்துக்கு முன்னாடி இவரை பற்றி ஒரு ஒபிச்சுவரி அப்படின்னு சொல்லுவாங்க, இறந்து போனவர்களுடைய நினைவாக எழுதப்படுகின்ற ஒரு துக்க வரிகள் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒபிச்சுவரியில இவர் இறந்து போனதா சொல்லி ஒரு பேப்பர்ல வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. இவருக்கு ஆச்சரியம், நம்ம உயிரோடு இருக்கிறோம், நமக்கு வந்து இரங்கல் கவிதையா அப்படின்னு அவருக்கு ஒரே அதிர்ச்சி. அப்புறம் தான் தெரிஞ்சது இவருடைய தம்பி, அவர் பெயரும் ஆல்ஃபிரட் நோபல் மாதிரி அந்த ஃபேமிலி நேம் நோபல், அவர் இறந்து போனதுனால அவருக்கு பதிலாக இவர் பேரை போட்டு இவர் மேல வந்து இரங்கல் கவிதை வாசித்து விட்டார்கள். இதனால் இவருக்கு ஒரு மனமாற்றம் ஏற்பட்டு இவர் தன்னுடைய சொத்துக்களை எல்லாமே வந்து உயில் மூலமாக நோபல் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற ஒன்றுக்கு போக வேண்டும். அது வந்து உலகத்தில் உள்ள 5 ஃபீல்ட்ஸ், முக்கியமான ஃபீல்டு அப்படின்னா துறைகள். ஒன்று வந்து பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பிசியாலஜி அல்லது மெடிசன், லிட்ரேச்சர் மற்றும் பீஸ். இந்த 5 துறைக்கும் ஒவ்வொரு வருடமும் தகுதியான நபர்களை தேர்ந்தெடுத்து நோபல் பிரைஸ் அப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் உயில் எழுதி வச்சுட்டு போயிடுறார். அதன்படி 1908 இந்த நோபல் பிரைஸ் கொடுக்கின்ற வழக்கம். இது வந்து ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் பரிசு, உயரிய விருதுன்னு சொல்லலாம். உலகத்திலேயே வந்து ஒரு உயரிய விருது இந்த நோபல் பிரைஸ் தான். முதல்ல 5 துறைகளுக்கு இருந்தது. 1968 பொருளாதாரம் எக்கனாமிக்ஸை கொண்டு வந்துட்டாங்க. இப்பொழுது 6 துறைகளுக்கு கொடுக்கப்படுகிறது. அதே போன்று ஒரு துறையில் 3 நபர்களுக்கு மேல் வந்து இந்த பிரைஸை வந்து ஷேர் பண்ண முடியாது. இப்போ உதாரணமாக எக்கனாமிக்ஸ்னு வச்சுக்கோமே, அதில் 3 நபர்களுக்கு மேலே கொடுக்க முடியாது அந்த ஒரே ஒரு பரிசை. அதே போன்று இறந்தவர்களுக்கு கிடையாது, போஸ்ட்மஸ் அவார்டு கிடையாது, உயிரோடு இருப்பவர்களுக்கு தான் இந்த நோபல் பிரைஸ். இப்படிப்பட்ட இந்த நோபல் பிரைஸிற்காக பல நபர்கள் போட்டி போடுகின்றார்கள். இதை வந்து நாமினேஷன் ஃபைல் பண்ணுறது இண்டிவிஜுவல் பண்ண முடியாது, யாராவது அமைப்புகள் பண்ணலாம், மூன்றாவது நபர் இன்னொரு நபருக்காக வந்து பரிந்துரைக்கலாம். ஜனவரி 31க்குள்ள நாமினேஷனை முடிக்கணும். செப்டம்பர் அக்டோபர்லாம் அந்த வந்து பரிசு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஜனவரி 31ஓட முடிஞ்சு போயிடும் நாமினேஷன். நீங்கள்லாம் பத்திரிகைகளை பார்த்துருப்பீங்க, நம்முடைய டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எப்படியாவது நோபல் பிரைஸ் வாங்கணும்னு நினைக்கிறாரு. அதற்காக வந்து பல்வேறு நாடுகள், ஈவன் பாகிஸ்தான் கூட அவரை வந்து நோபல் பிரைஸ் ஃபார் பீஸ்க்கு நாமினேட் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு எல்லாமே தெரியும், ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். Ibrahim Traore, அவர் யாருன்னா interim president of Burkina Faso, அவருக்கு நோபல் பிரைஸ் ஃபார் பீஸ், அமைதிக்கான நோபல் பிரைஸ் தர வேண்டும் என்று நிறைய பேர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதை போப் ஆண்டவர் போப் லியோ 14 அவர் வந்து அதை ஆதரித்திருக்கின்றார்.
அமைதிக்கான நோபல் பிரைஸ் மரியா கொரினா அவர்களுக்கு கிடைத்திருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அமைதிக்கான நோபல் பரிசை நான் வெனிசுலா மக்களுக்காகவும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் டெடிகேட் செய்கின்றேன், அர்ப்பணிக்கின்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கொஞ்சம் ஏமாற்றம் அடைந்து விட்டார். ஒயிட் ஹவுஸ் சொல்லியிருக்கிறாங்க, இது மாதிரி அமைதிக்கான நோபல் பிரைஸை வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு கொடுக்காமல் போனது தவறு அப்படின்னு ஒயிட் ஹவுஸ் சொல்லியிருக்கு.
இந்த நோபல் ஃபவுண்டேஷன் வந்து பல கோடிக்கணக்கான ரூபாய் இருக்கு. இதன் மூலமாகத்தான் இந்த பரிசுகள்லாம் தர்றாங்க. இந்த நோபல் பரிசு பெற்றவர்கள் வந்து ஒரு மெடல் கிடைக்கும். அது வந்து 24 கேரட் கோல்டில் செய்த ஒரு மெடல், அப்புறம் வந்து ஒரு டிப்ளமோன்னு சொல்லுவாங்க, ஒரு சர்டிஃபிகேட், கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் பணம் கிடைக்கும். அமெரிக்காவில் வந்து தியோடர் ரூஸ்வெல்ட் அவர்கள் வந்து இந்த நோபல் பிரைஸ் ஃபார் பீஸ் வாங்கியிருக்கார். புர்கினோ ஃபாசோனுடைய இன்டரிம் பிரசிடென்ட் Ibrahim Traore இவருக்கு வந்து அமைதிக்கான நோபல் பிரைஸ் தர வேண்டும் என்று பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் Ibrahim Traore இது எனக்கு வேண்டாம் என்று நிராகரித்து விட்டார். எல்லோரும் வந்து இந்த நோபல் பிரைஸ் வேணும் வேணும் அப்படின்னு நினைக்கின்ற சமயத்தில் ஒரு இளம் ஆப்பிரிக்கன் அதிபர் வேண்டாம் என்று மறுத்துவிட்டார். அதற்கு என்ன காரணம்? இந்த நோபல் பிரைஸ் ஃபார் பீஸ் என்பது மற்ற மேலாதிக்கத்தை தங்களுடைய ஆப்பிரிக்காவின் மீது செலுத்துவதற்கு சமம். நாங்கள் தன்னுரிமை பெற்றவர்கள். Justice is not awarded by prize. அதாவது நீதி என்பது பரிசுக்கு உட்பட்டதல்ல, வெகுமதிக்கு உட்பட்டதல்ல. நீதி என்பது வெல்ல வேண்டும், நியாயம் வெல்ல வேண்டும், வெற்றி பெற வேண்டும். அதனால இந்த நோபல் பிரைஸ் ஃபார் பீஸ் இதற்கு என்னுடைய பெயர் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது, அது வேண்டாம் என்று அவர் மறுத்துள்ளார். இது வந்து activepost.com அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த மீடியாவில் வந்த செய்தி இதுதான். அவர் இதை மறுத்து விட்டார் என்று. அவரை பொறுத்தவரை என்ன சொல்றாருன்னா, Ibrahim Traore தன்னுடைய நாடு சொந்த காலில் இருக்க வேண்டும், மற்றவர்களுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. எதற்காக வந்து இவரே வேண்டாங்கிற ஒரு பட்சத்தில் போப்பாண்டவரே அவருக்கு தர வேண்டும் என்று அறிவித்த ஒரு தருணத்தில் நோபல் ஃபவுண்டேஷனும் இவருடைய பெயரை பரிசீலித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் இவர் மறுத்துவிட்டார். அதற்கு காரணம், அவர் தன்னுடைய நாட்டில் தன்னுடைய மக்களை உயர்த்த வேண்டும், வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும், பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லி அதில் முனைப்போட செயல்பட்டு வர்றார். இவருக்கு வயசு 36. இவர் சாதாரண சோல்ஜர். இப்போ இங்க இருக்கிற மாதிரி மேஜர் ஜெனரலோ அல்லது ஃபீல்டு மார்ஷலோ லெப்டினன்ட் கர்னலோ இதெல்லாம் கிடையாது. சாதாரண கேப்டன், சோல்ஜரா இருந்தாரு. கடைசியாக இருந்தது கேப்டன். கேப்டன் அப்படிங்கிறது 3 ஸ்டார். இப்போ உதாரணமாக சொல்ல போனால் போலீஸ்ல கேப்டனுக்கு சமமான ஒரு பதவி எதுன்னு கேட்டீங்கன்னா டிஎஸ்பி அல்லது அசிஸ்டன்ட் கமிஷனர். இந்த லெவல்ல இவர் ஆர்மியில் இருந்தவர் தான். இவருடைய தலைமை பண்பின் காரணமாக 2022 மிலிட்ரி கூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ராணுவ புரட்சி மூலமாக இவர் இன்டரிம் பிரசிடென்ட்டாக பதவி நியமனம் செய்யப்பட்டவர். இவர் வந்து நம்முடைய தமிழ்நாட்டில் செஞ்சிட்டு இருக்கோம் இல்லையா மதிய உணவு திட்டம், அதை அவர் அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறார். கிட்டத்தட்ட 2400 பள்ளிக்கூடங்கள் உருவாக்கி அங்கே படிக்கிற மாணவர்களுக்கு மதிய உணவு இலவசமாக தந்து கொண்டிருக்கிறார் இந்த Ibrahim Traore. அதே மாதிரி ஃபார்மர்ஸ் ஆஃப் பீஸ், அமைதியினுடைய விவசாயிகள் அப்படிங்கிற ஒரு புதிய திட்டத்தை ஆரம்பித்து 1100 தீவிரவாதிகள், ஆயுதம் தாங்கி நாட்டிற்கு எதிராக செயல்பட்ட 1100 தீவிரவாதிகளை விவசாயிகளாக மாற்றி அவர்களுக்கு விவசாய நிலங்கள் கொடுத்து விவசாயத்தை முன்னேற்றி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி கிட்டத்தட்ட 3.2 மில்லியன் ஹெக்டர்ஸ், அதாவது 1 கோடி ஏக்கர் நிலம் வேறு நாட்டிடமிருந்து எடுத்து அதை தன்னுடைய நாட்டு மக்களுக்கு பிரித்து கொடுத்திருக்கின்றார். அப்புறம் 485 ஹாஸ்பிட்டல், ரூரல் ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டியிருக்கார். அதனால ஆப்பிரிக்காவுடைய இளைஞர்கள் எல்லாமே வந்து இவரை ஒரு கடவுள் மாதிரி போட்டுறாங்க. அவர் 36 வயசா இருந்தாலும் 3 வருஷம் தான், 2022 ஆட்சி பிடிச்சாரு. இந்த 3 வருஷத்துல பார்த்தீங்கன்னா பல ரிஃபார்ம்ஸ், பல சீர்திருத்தங்களை செஞ்சிருக்கார். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா, ஒரு அதிபருக்கோ நாட்டினுடைய தலைவருக்கோ ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கோ நேரம் தேவையில்லை, மனசு இருந்தால் போதும், எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு Ibrahim Traore வந்து ஒரு உதாரணம். 3 வருஷத்துல அங்கே இன்னும் அந்த தீவிரவாதங்கள் இவருக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறது ஒரு சில பகுதியில். அப்படி இருந்தாலும் எல்லா ஆப்பிரிக்க நாடுகளும் பாராட்டுகின்ற வகையில் பக்கத்தில் இருக்கிற நைஜர், மாலி, சாட் இது போன்ற கண்ட்ரிகள்லாம் இவரோட கூட்டணி சேர்ந்து இவரை பாராட்டி கொண்டிருக்கிறார். நோபல் பிரைஸ் ஃபார் பீஸ்க்கு வந்து பரிந்துரை செய்த உடனே எல்லா ஆப்பிரிக்க நாடுகளும் மிகப்பெரிய பாராட்டுதலை தெரிவித்தார்கள். ஆனால் இவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து மக்களுக்காக அமைதியாக சேவை செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு சொல்றார். இப்போல்லாம் நாட்டில் வந்து மெடல் வேணும், ஹானர் வேணும், பரிசு வேணும், பதக்கங்கள் வேணும்னு சொல்லி தேடி தேடி அலைகின்ற ஒரு தருணத்தில் இது மாதிரி ஒரு இளம் தலைவர்கள் தன்னை மேம்படுத்தாமல் மக்களுக்காக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு நபர் தான் புர்கினோ ஃபேசோனுடைய இன்டரிம் பிரசிடென்ட் Ibrahim Traore. 36 வயது மதிக்கத்தக்கவர். அவர் வந்து பிரான்ஸில் போய் ட்ரைனிங் எடுத்திருந்தாலும் வெஸ்டர்ன் இன்ஃப்ளூயன்ஸ் கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்துட்டு ரஷ்யாவினுடைய ஒரு சில உதவிகளை பெற்றிருக்கிறார். ஆனால் இவர் தன்னிச்சையாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அதனால வந்து இவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு. அங்கே இருக்கிற இளைஞர்கள், பெண்கள் இவர்கள் எல்லாமே வந்து இவரை ஒரு நவீன சிற்பியாக பார்க்குறாங்க. அங்கே இருக்கிற பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னா, இவர் ஒரு யங் சங்கரா அப்படிங்கிறார். சங்கரா யாருன்னா இந்த புர்கினோ ஃபாசோவனுடைய தந்தையாக கருதப்படுகிறார். பழைய அதிபர், பல ஆண்டுகளாக இந்த ஆட்சி செய்து கொண்டிருந்தவர். இவர் சொல்லிட்டாரு, என்னை அந்த பேரெல்லாம் சொல்லியெல்லாம் கூப்பிட வேண்டாம், நான் வந்து ஒரு சாதாரண சோல்ஜர், மக்களுக்காக செயல்படுகின்ற, மக்களோடு மக்களாக இருக்கின்ற ஒருவன், அவ்வளவுதான் அப்படின்ட்டு எனக்கு எந்த பதவியும் வேண்டாம், பட்டம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு இந்த Ibrahim Traore. Burkina ஃபேசோனுடைய இன்டரிம் பிரசிடென்ட் Ibrahim Traore அவருடன் ஒரு பேட்டி எடுப்பதற்கான முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அது சாத்தியமானால் நிச்சயமாக நம்முடைய சேனலில் அங்கு சென்று அவரிடம் ஒரு பேட்டி எடுக்கப்படும். ஏன்னா Ibrahim Traore வந்து ஒரு ரியல் எக்ஸாம்பிள், ஒரு தலைமை பண்புடைய தலைவனுக்குரிய தகுதிகள். அவர் சாதாரண ஒரு சோல்ஜராக இருந்து அதிபராக வந்திருக்கின்ற ஒரு நிலையில் அவர் இன்னும் எளிமையாகவும் மக்களின் நலனில் அக்கறை செலுத்துபவராகவும் இருக்கின்றார். அப்படிப்பட்ட தலைவர்களுடைய உத்திகளை எல்லா தலைவர்களும் பின்பற்றினால் நிச்சயமாக மக்களுடைய வாழ்வு மேம்படும். 3 வருஷத்துல ஆப்பிரிக்கா அப்படிங்கிற ஒரு கண்டத்துல இருக்கின்ற இந்த புர்கினோ ஃபாசோ ஒரு ஏழை நாடு, தீவிரவாதங்கள் அதிகமாக இருந்த நாடு. அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் தீவிரவாதத்தை குறைத்து அந்த நாட்டு மக்களுடைய மரியாதையை உயர்த்தி அவர்களுடைய சுயமரியாதையை மேம்படுத்தி அவர்களுடைய பொருளாதாரத்தையும் அவர்களுடைய உலக அரங்கில் அவர்களுடைய நிலைப்பாட்டை உயர்த்தியும் காட்டியிருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு மிகப்பெரிய தலைமை பண்புகள் இருக்க வேண்டும். அவர் மற்ற நாட்டு தலைவர்களுக்கெல்லாம் ஒரு உதாரணம். சாதாரண ஒரு சோல்ஜராக 36 வயது மதிக்கத்தக்க இளைஞராக இருந்தாலும் மற்றவர்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக இருக்கின்ற, முன்னுதாரணமாக இருக்கின்ற தலைவர் Ibrahim Traore. அவரை பின்பற்றினால் எல்லா நாடுகளும் நிச்சயமாக வளம் பெறும், நலம் பெறும்.